Hi friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு shopping vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சென்னை சென்ட்ரல் இருக்கு இல்லையா, ஸோ அங்கேருந்து பாரிஸ்க்கு போயிட்டு நம்ம ஷாப்புக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். எப்போவுமே மோஸ்ட்லி இது வந்து ட்ரெயின் ரெஸ்டாரண்ட், ரயில்வே ரெஸ்டாரண்ட்னு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம சென்ட்ரல்லேருந்து இறங்கி வெளியே வந்ததுமே நம்ம டிஃபனு, லன்ச் எல்லாமே அங்கே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த சென்ட்ரலில் பஸ்ஸு வந்து பக்கத்துலேயே அவைலபிள் இருக்கும். நம்மளுடைய ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்லேயே பஸ் ஏறிட்டோம்னா பஸ் எல்லாமே ஃப்ரீ தான். மகளிருக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ தான். ஜென்ஸ்க்கு வந்து ஃபைவ் ருபீஸ் டிக்கெட் வந்து நம்ம வந்து பூக்கடை பஸ் ஸ்டாப் போயிடலாம். அதாவது ப்ராட்வே பஸ் டிப்போ போயிட்டோம்னா அங்கே எல்லா பஸ்ஸுமே இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு five minutes to seven minutes தான் ஆகும். ஸோ நம்ம வந்து போயிடலாம். இங்கே ஆப்போசிட்டில் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி வந்து பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்டில் வந்து பர்ச்சேஸ்க்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் இங்கே தான் வாங்குவோம். ஸோ இது எல்லாமே ஹோல்சேல் மட்டும்தான். நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பில் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா வாங்கிட்டு கிளம்பிடுவோம். இந்த ஸ்ட்ரீட் எல்லாமே ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் school bag, lunch bag, travel bag இது எல்லாமே கொஞ்சம் கலெக்ஷன் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து வீடியோ என்னால் எடுக்க முடியல, ஏன்னா நான் கலெக்ஷன்லாம் பார்த்துட்டே இருந்ததுனால கடகடன்னு எடுத்து பில் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். நம்ம ஸ்ட்ரீட் ஷாப்பிங்க்குன்னு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி உள்ளே வந்தால் ஸ்ட்ரீட் ஷாப்பிங் நீங்கள் பண்ணலாம். ஹேண்ட்பேக்கு, கிளச்சஸ்ஸு, அதுக்கப்புறம் செப்பல், இதுக்கப்புறம் வளையல் box, plastic item, water bottles, silver பாத்திரங்க, அதுக்கப்புறம் நிறைய வந்து ரோட் சைட்லேயே பார்த்தா தெரியும். நிறைய வந்து ஸ்ட்ரீட் ஷாப்பிங் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பெஸ்ட்டாக உங்ககிட்ட பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். பூட்டு, கத்தி, இந்த மாதிரி குட்டி குட்டி க நைஃபுங்க இதெல்லாம் இங்கே ஸ்ட்ரீட்டில் இருக்கும். கோலம் புக்கு, கோலம் பவுடரு, நிறைய பொருள் இருக்கும். ஸோ ஃப்ரூட்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம பார்த்து நிறைய ஃப்ரூட்ஸ் வரிசெல்லாம் வைக்கும் போது கொள்ளும் போதெல்லாம் நம்ம இங்கே இந்த பக்கம் வந்து வாங்கலாம். எல்லா விதமான ஃப்ரூட்ஸுமே இங்கே அவைலபிள் இருக்கும். எல்லா ஃப்ரூட்ஸுமே இங்கே கிடைக்கும். இங்கே வந்து ஸ்ட்ரீட் வெண்டார்கிட்ட வாங்கினீங்கன்னா அவங்க வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா பத்து ரூபா கம்மியாக கூட கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த ஃபேன்சி கவரிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். நான் உங்களுக்கு அந்த பூக்கடை பஸ் ஸ்டாண்டையும் காட்டுறேன். ஸோ நம்ம பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து தான் வாக்கபிளாக தான் வரணும். வண்டிலாம் போனால் கஷ்டமாக இருக்கும். நடந்து போகிறது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம பேக் வாங்கணும், எது வாங்கினாலும் இங்கே இருக்க ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் பேக்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரீட்டைல் தருவாங்க. ஹோல்சேல் உள்ளே போனீங்கன்னா பஞ்சாக எடுக்கணும். ரீட்டைல் வெளியே இருக்க கடையிலலாம் ஒன்று ரெண்டு நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது போல் வெளியில் இருக்கிற கடைங்கள்லாம் நீங்கள் பர்ச்சேஸ்க்காக போனீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும், நிறைய கலெக்ஷன் இருக்கும், டிஃப்ரென்ஸாக காட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இதுதான் போலீஸ் பூத் சொல்லுவாங்க. இந்த பூத் கிட்டேருந்து நம்ம உள்ளே வந்து ஸ்ட்ரீட் நிறைய ஸ்ட்ரீட் இருக்குது. Godown street, Bazaar street, Mint street, Perumal முதலின்னு நிறைய ஸ்ட்ரீட் இருக்குது. அங்கே எல்லாம் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வந்து இந்த சப்பல் கடை வந்து நம்ம டிப்போ கிட்ட தான் இருக்குது. ஸோ தம்பிக்கு சப்பல் ஒன்று வாங்கணும் அவனுக்குன்ட்டு வாங்கிட்டோம். வாங்கிட்டு இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டு பஸ் டிப்போலேருந்து அப்படியே பஸ் ஏறிட போகிறோம் நம்ம. அதனால் இங்கேயே கரும்பு ஜூஸு, ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே எப்போ வந்தாலும் ஒரே ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு நம்ம இங்கே பஸ் ஏறிட்டோம்னா நம்ம சென்ட்ரல் போயிடலாம். ஸோ அங்கேருந்து நம்ம ட்ரெயின் பிடிச்சி நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் வீட்டுக்கு வரதான். ஸோ இந்த சம்மரில் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எங்கே வெளியே போனாலுமே அனல் ரொம்ப அடிக்குது. ஸோ பஸ் ட்ராவலை விட எனக்கு ட்ரெயின் ட்ராவல்னால் பிடிக்கும். ஆனால் பஸ் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். கொஞ்சம் தூரம் தானேன்றதுக்காக பஸ்ஸில் கண்டிப்பாக நம்ம போய் தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு வேறு வழி கிடையாது. ஆட்டோவில் போனால் அதிகமாக ரேட் கேட்பாங்க. இந்த ஸ்ட்ரீட் வழியாக இருக்கிற இடத்துல என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொசு வலைலாம், பெரிய பெரிய கொசு வலை, நம்ம எங்கன்னா வெளியெல்லாம் போனால் அந்த மாதிரி கொசு வலைலாம் இங்கே நிறைய கிடைக்கும். பெரிய பெரிய ஜாடி வேணும், ரெண்டு கிலோ மூணு கிலோ ஜாடிலாம் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஷாப்பிங்கில் கிடைக்கும். இந்த சின்ன சின்ன வெண்டாஸ்லாம் கடை வச்சுருப்பாங்க, பானிபூரி கடை. அந்த மாதிரி சின்ன கேஸ் சிலிண்டர் வேணும்னா இங்கே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன சிலிண்டரு, அடுப்புங்க எல்லாமே இந்த இடத்துல கிடைக்கும். இது எல்லாமே இந்த பாரிஸ் சைடு வர நம்ம வந்து டூ வீலரில் வந்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு கடையும் நல்லா பார்த்துட்டே வரலாம். இங்கே வந்து எல்லாமே தச்சும் கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கான சைக்கிள் எல்லாமே இந்த ஸ்ட்ரீட் சைடே கிடைக்கும். நிறைய வந்து நம்ம நடந்து போனோம்னா நிறைய கடைங்களை பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பஸ் விட்டு இறங்கி சென்ட்ரல் உள்ளே நடக்கிறோம். சென்ட்ரலில் மெயின் சென்ட்ரல் வந்து இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் போகிறது. நம்ம புறநகர் சென்னை சென்ட்ரல்னு இருக்கும். அதுதான் திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி இந்த ரூட்டுக்காக வர்றது. ஸோ இதுதான் நம்மளுடைய புறநகர் சென்னை சென்ட்ரல். இங்கே காலையில் சீக்கிரமாக நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பதிக்கு நைன் ஃபிஃப்டிக்கு ட்ரெயின் அவைலபிள் இருக்கும். அதேமாதிரி திருத்தணி ட்ரெயினும் பத்து மணிக்குள்ளே நீங்கள் இங்கே நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டிங்கன்னா இங்கே எல்லா ட்ரெயினுமே அவைலபிள் இருக்கும். லோக்கல் ட்ரெயின் தான். ஸோ இங்கே வந்து நம்ம திருப்பதிக்கு ஈஸியாகவே இங்கேருந்து போயிடலாம். இங்கேயே டிஃபன் கடையும் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பாதாம் மில்க், ஆவின் மில்க் ஷோரூம் இருக்குது. அங்கே வந்து ஆவின் மில்க் சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி ருபீஸ் தான். நாங்கள் எப்போவுமே போனால் அங்கே ஆவினில் வந்து பால், பாதாம் பால் குடிச்சிட்டு தான் வருவோம். குல்ஃபி ஐஸ்கிரீமும் நல்லா ஸ்பெஷல் அங்கே. அதேமாதிரி பால்கோவா எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ட்ரெயின் ஏறியாச்சு. எப்போவுமே இங்கே வந்து ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் ட்ரெயின் வந்து அவைலபிள் இங்கே கண்டிப்பாக இருக்கும். ஸோ ட்ரெயின் ஏறிட்டு ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ணணுன்றதை நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். எப்போவுமே நானும் என் தம்பியும் தான் பர்ச்சேஸ்க்கு மோஸ்ட்லி போவோம். ஏன்னா என் தம்பி வந்து நான் எது வாங்கினாலும் கொண்டாலும் ஒன்றும் சொல்லாமல் வெயிட் பண்ணிவிட்டு அமைதியாக இருப்பான்.
ஆனால் என் ஹஸ்பண்ட்லாம் வந்தாருன்னா கிளம்பு கிளம்பு டைம் ஆகுது அப்படின்னு சும்மா நம்மளை ஏதாவது தொந்தரவு பண்ணுவார். ஸோ எனக்கும் என் தம்பிக்கும் பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிடும். ஸோ அவன் கூட போனால் எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும், பொறுமையாக போயிட்டு எல்லாத்தையும் பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வரத்துக்கு. ஸோ மோஸ்ட் ஆஃப் நானும் அவனும் தான் நிறைய டைம் போவோம். பேக்லாம் நிறைய வாங்கணுன்றனால தான் என் தம்பியை கூட்டிகிட்டு போவேன். மற்றபடி ஃபேன்சி ஸ்டேஷ்னரினா நான் மட்டுமே போயிட்டு வருவேன். இந்த ஸ்டேஷ்னரி ஃபேன்சி எல்லாமே நான் கஸ்டமர் கேட்குறத மட்டும்தான் வாங்கிட்டு வருவேன். இப்போ இந்த கஸ்டமர் வந்து எனக்கு இந்த மாடல் வேணும்னு எனக்கு இமேஜ் அனுப்பிச்சாங்கன்னா அதே மாடல் அங்கே போய் பார்த்து அவங்கக்கிட்ட கேட்டு எடுத்துகிட்டு வருவேன். ஸோ இந்த நெக்லஸ் செட்டும் அப்படி தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த பிளாக் கலர் மணியுமே எனக்கு ஒரு கஸ்டமர் கேட்டாங்க. ஸோ இதே போல் மாடல் தான் வேணும், இதே போல் ப்ளைனாக ஒரு டாலர் வேணும்னு சொல்லி அவங்களுக்காக இது போல் எடுத்துகிட்டு வந்தேன். சில குட்டி குட்டி பசங்க வந்து அக்கா எனக்கு இது போல் செயின் வேணும், இது போல் பிரேஸ்லெட் வேணும், யார் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்றா போல் தான் நான் எப்போவுமே வாங்கிட்டு வந்து வைப்பேன். ஸோ நம்ம மூவ் ஆகுற மாதிரி ஸ்டாக் வாங்கி வச்சா சீக்கிரமாக போயிடும் நமக்கு. நான் என் விருப்பத்துக்கு வாங்க மாட்டேன். இந்த டிசைன் வேணும்னு நீங்கள் எனக்கு இமேஜ் கொடுத்தீங்கன்னா அதை போய் நான் தேடி கண்டுபிடிச்சி எவ்வளோ ப்ரைஸ்ன்னு உங்ககிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அதை பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நான் பேக் கலெக்ஷனுக்காக தான் முக்கால்வாசி நாங்கள் போனது. நாங்கள் போயிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்தோம். எவ்வளோ கூட்டம் தெரியுங்களா? நார்மல் டேஸ்லேயே இவ்வளோ கூட்டம் இருக்குன்னா சாட்டர்டே சண்டேயில் நிறைய கூட்டம் இருக்கும். ஸோ காலையிலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸ் போகிறவங்க நிறைய பேர் நம்ம மெட்ராஸ்க்கு ஆஃபீஸ்க்கு போகிறவங்க ஏறுவாங்க. ட்ரெயின் ரஷ்ஷாகவே இருக்கும். ஸோ இப்போ நம்ம நம்ம ஊருக்கு வந்து இறங்கியாச்சு. நம்மளுடைய பயணம் இனிவே நிறைவடைய போகிறது. நம்ம பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுக்குள்ளே ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகுமா, அங்கேருந்து திரும்ப ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். ஸோ ட்ராவல்லே எனக்கு த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிடும். பர்ச்சேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அதுவும் ஃபாஸ்ட்டாக கட கட கடன்னு போயிட்டு பர்ச்சேஸை முடிச்சுட்டு இந்த வெயிலில் வீட்டுக்கு வரதுக்கே ரெண்டு ரெண்டரை ஆகிடும். ஸோ ஆட்டோ ஏறி வீட்டுக்கு வரணும். நார்மலாக வந்து எதுவுமே கஷ்டம் இல்லாமல் வாழ்க்கையில் வந்து எதையுமே பண்ண முடியாது. ஸோ வீட்டாண்டேருந்து ஆட்டோலேயோ பைக்லேயோ தான் நாங்கள் போனோம். அங்கேருந்து ட்ரெயின், ட்ரெயின்லேருந்து பஸ்ஸு, திரும்ப பஸ்ஸில் வந்து ட்ரெயினில் வந்து திரும்ப ஆட்டோவில் தான் வீட்டுக்கு வரணும். இந்த பர்ச்சேஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வரணும்னா கண்டிப்பாக ஆட்டோவில் தான் வரணும். ஆட்டோக்கே ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்பாங்க. ஸோ எதுலேயுமே வந்து இப்போ வந்து இந்த லஞ்ச் பேக் எல்லாமே புதுசாக சூப்பராக இருந்ததுன்ட்டு நிறைய model lunch bag, school bag, jute bag இந்த மாதிரி கலர் கலராக இருக்கிறதெல்லாம் ஜூட் பேக் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். நிறைய திங்ஸை வந்து வீடியோவில் காட்டுறது கஷ்டம் ஒன்றுத்தையும். ஸோ இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பர்ச்சேஸில் நான் என்னெல்லாம் வாங்குறேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாய்.